மொழி, நன்றும் தீதும் விளக்கிய மொழி, வந்தாரையெல்லாம் வாழ வைத்த மொழியாம் எம் அன்னை தமிழ் மொழியை வணங்கி இங்கு கூடியிருக்கும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் மற்றவர்களுக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழுக்கு மட்டுமே, வேற எந்த மொழிக்கும் இல்லாம தமிழுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய தனி சிறப்புகளை பத்தி மட்டும்தான் இன்னைக்கு நான் பேச போறேன். தமிழ்ல ஆ அம்மான்னு படிச்சோம், ஆனா இங்கிலீஷ்ல ஏ ஃபார் ஆப்பிள்னு படிச்சோம். உணர்வுல இருந்து தொடங்குறது வேற்றுமொழி, உணர்வுல இருந்து தொடங்குறது தான் நம்ம தமிழ் மொழி. அதே மாதிரி திருக்குறள் திருக்குறள் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், இதுல சொல்லப்படாத கருத்துக்கள் வேற எந்த மொழியிலையும் இல்லை. நயாகரா நீர்வீழ்ச்சிக்கு போனீங்கன்னா அங்க உள்ள நுழையிற இடத்துலயே நல்வரவுன்னு தமிழ் எழுதி வச்சிருப்பாங்க. சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறதுல தமிழுக்கு ஈடு வேற எந்த மொழியும் இல்லை. அதே மாதிரி ஜப்பானிய பல்கலைக்கழகத்துக்குள்ள போனீங்கன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கணியன் பூங்குன்றனார் சொன்னதை எழுதி முன்னாடி ஜப்பானிய பல்கலைக்கழகத்துல தமிழ்லையும் ஜாப்பனீஸ்லையும் எழுதி வச்சிருப்பாங்க. இவ்வளவு ஏங்க, மகாத் mahatma gandhi உலகம் பூரா ஃபேமஸா இருக்கிறதுக்கு காரணமான அகிம்சைங்கிற கொள்கையவே அவர் தமிழ் மொழியிலிருந்து தான் கத்துக்கிட்டாருன்னு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? மகாத்மா காந்திக்கும் எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய்க்கும் ஒரு கடித உறவு இருந்தது. Leo Tolstoy ஒரு முறை இந்தியா வந்திருந்தப்போ mahatma gandhi அவரை போய் சந்திக்கிறாரு கல்கத்தா ஏர்போர்ட்ல. அப்போ Leo Tolstoy கிட்ட mahatma gandhi கேட்டாராம், நீங்க எழுதுற கருத்துக்கள் எல்லாமே என்னை ரொம்ப பாதிக்குது, இந்த கருத்துக்கள் எல்லாம் எங்க இருந்து எடுக்கிறீங்கன்னு கேட்டாராம். அதுக்கு டால்ஸ்டாய் சொன்னாராம், இந்தியாவோட தென்பகுதியான தமிழ்நாட்டுல திருவள்ளுவர் எழுதின திருக்குறள்ல இருந்து தான் நான் எடுக்கிறேன்னு கேட்டாராம் சொன்னாராம். இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட mahatma gandhi அப்படியான்னு சொன்னாராம். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்ங்கிற திருக்குறள் தான் லியோ டால்ஸ்டாயோட எழுத்து மூலியமா மகாத்மா காந்திக்கே அகிம்சையை கத்து கொடுத்தது அப்படின்னா இதை விட வேற என்னங்க வேணும் நம்ம தமிழ் மொழியோட சிறப்பு சொல்றதுக்கு? தமிழுக்கும் அமுதென்று பேர்னு பாட்டெல்லாம் போட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே. நம்ம தமிழ் மொழிய அமிழ்துக்கு நிகரா சொல்றாங்க. ஏன் தமிழ் மொழி அமிழ்துக்கு நிகரா சொல்றாங்க? இது யாருக்காவது தெரியுமா? இதை நம்ம மருத்துவத்திலேயே விளக்கியிருக்காங்க. தமிழை நாம உச்சரிக்கும் போது, அதுலயும் குறிப்பா சிறப்பு ழகரத்தை நம்ம உச்சரிக்கும் போது நம்ம நாவால மேலெண்ணத்தை தொடுறோம். அப்படி தொடும்போது நம்ம நாவால மேலெண்ணத்தை தொடும்போது மேலெண்ணத்துக்கு பின்புறமாகவும் மூளைக்கு நடுவுல இருக்கக்கூடிய பிட்யூட்டரி கிளாண்ட், பயனியல் கிளாண்ட்ல இருந்து செலட்டோனின், மெரட்டோனின்கிற சுரப்பிகள் சுரக்குது. இந்த சுரப்பிகள் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து நம்ம உடம்போட ஆயுள நீட்டிக்குது. அதனாலதான் நம்ம தமிழ் தமிழ்னு உச்சரிக்கும் போது நம்மளையே அறியாம நம்ம உடலோட ஆயுள் நீட்டிக்கப்படுது. அதனாலதாங்க இப்ப நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்தீங்க, தமிழ் தாய் வாழ்த்துல கூட வாழ்த்துதுமே வாழ்த்துதுமேன்னு சிறப்பு லகரத்தை திரும்ப திரும்ப நம்ம உச்சரிக்கிறோம். இதை விட யார் சொல்லணும்னா, யாரையாவது நல்லா இருங்கன்னு சொல்லும் போது என்னங்க சொல்லுவோம்? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் போம். அப்படி நம்ம அந்த சிறப்பு லகரத்தை உச்சரிக்கும் போது மற்றவங்க நல்லா இருக்கிறதோட சேர்த்து நாமளும் நல்லா இருப்போங்க. வேற எந்த மொழிக்குமே இல்லாத தனி சிறப்பு இந்த சிறப்பு லிகரம் நம்ம தமிழ் மொழிக்கு மட்டும்தாங்க இருக்கு. அதுக்கப்புறம் அமெரிக்கால இருக்க என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி சொன்னா, அமெரிக்கால இருக்க ஹாஸ்பிட்டல்ல ஒரு ரூம்ல திருப்புகழை பாடிட்டு இருந்தாங்களாம். அதை பார்த்துட்டு அவர் ரொம்ப ஆச்சரியமாயி, இங்க எதுக்கு திருப்புகழ் பாடிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு போய் கேட்டாலாம். சார் இங்க எதுக்காக திருப்புகழ் பாடிட்டு இருக்கீங்கன்னு. அதுக்கு அங்க இருக்க டாக்டர் சொன்னாராம், மேடம் இது எங்களுக்கு திருப்புகழா இல்லையான்னு தெரியாது, ஆனா இதை திருப்புகழை திரும்ப திரும்ப பாடும்போது அதை பேசுறதுக்கு குறைபாடு இருக்கிற குழந்தைங்களுக்கு பேச்சு சரியா வருதுன்னாராம். எப்படின்னா இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, திருப்புகழ்ங்கிறது முருகன் மேல பாடப்பட்ட பணுவல் மட்டும் கிடையாது, அது ஒரு ஸ்பீச் தெரப்பிங்க. இவ்வளவு சிறப்பு இருக்குங்க நம்ம தமிழ் மொழியில. அதே மாதிரி நம்ம தமிழர் பண்பாடோட ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்றேன், ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே வந்து வெத்தலை போடுற பழக்கம் இருக்கும். ஆனா அந்த வெத்தலையை எப்படியெல்லாம் சாப்பிட்டா அது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறத ஒரு பாட்டாவே எழுதி வச்சிருக்காங்க. பதார்த்த குரு சிந்தாமணி அப்படின்ற ஒரு புக்ல வெத்தலை போடும்போது காலையில் நேரத்துல சாப்பிடும்போது அதுல பாக்கு ஜாஸ்தியா இருக்கணும், மத்தியானத்துல போடும்போது அதுல சுண்ணாம்பு ஜாஸ்தியா இருக்கணும், நைட்ல போடும்போது அதுல வெத்தலை ஜாஸ்தியா இருக்கணும். இப்படி வச்சு போடும்போது அது நம்ம உடம்போட ஜீரணத்துக்கும் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு சாதாரண வெத்தலை போடுற விஷயத்திலேயே இவ்வளவு நுட்பங்களை புதுக்கி வச்ச பண்பாடுங்க நம்ம தமிழர் பண்பாடு. நம்ம தமிழ் மொழியோட சிறப்பை சொல்றதுக்கு எத்தனையோ பாடல்கள் செய்யுள்கள் எல்லாமே இருக்கு. எனக்கு ரொம்பவும் பிடிச்ச பாரதிதாசனோட ஒரே ஒரு பாட்டை நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புறேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட கான்வர்சேஷன் ஒரு தமிழ் மக்களுக்கு நம்ம வந்து நம்மளோட சம்பளத்துல ஒரு பகுதியை கொடுத்துடணும் அப்படின்றது வந்து எல்லாரும் அந்த காலத்துல ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கான்வர்சேஷனை வச்சே பாரதிதாசன் ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு. படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சே மாயாஜாலம் பண்ணி காமிச்சிருப்பாரு. வரும்படி வீதப்படி நான் தரும்படிக்கு வாக்களித்தபடி கழகத்தமிழ் கணக்கர் திங்கள் தோறும் கரம்படி வீதி தமிழ் கழகத்தார்கள் கடைப்படியை மிதித்தவுடன் எண்ணிவிட்டார் பெரும்படியாய் செய்ததுண்டு படிக்கணக்கை பேசிவிட்டாய் கண்டபடி அப்படின்னு சொல்லுவார் ஹஸ்பண்டு. அதுக்கு உடனே சரிக்கு சமமா ஒய்ஃப் சொல்லுவாங்க, அப்படியா அறியாதபடியாய் சொன்னேன், அந்தமிழர் படிப்படியாய் முன்னேற்றத்தை எப்படியாயினும் பெற்றுவிட்டால் நம் மக்கள் இப்படியே கீழ்ப்படியாய் இரார்கள் அன்றோ, மெய்ப்படி நம் அறிஞரின் சொற்படி நடந்துவிட்டால் மேற்படியார் செப்படி வித்தை பறக்கும் எப்படிக்கும் முதற்படியாய் தமிழை படிக்க வேண்டும்னு சொன்னாராம். அப்படிப்பட்ட படி படிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற தமிழ் மொழிங்க இது. இந்த தமிழ் மொழியோட சிறப்பை சொல்றதுக்கு கடைசியா ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்றேன். மார்டின் சைபர் ஸ்மித் அப்படின்றவரு உலகத்திலிருந்து நானூறு மொழிகளை தேர்ந்தெடுத்தாரு. அந்த நானூறு மொழிகளையும் தேர்ந்தெடுத்து அதில் a world to twentieth century, a guide to twentieth century world literature அப்படின்னு ஒரு புக் எழுதினார். அந்த புக்கில் ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் பேரா நாலு வேர்ட்ஸ் எழுதினார். ஆனால் தமிழ் மொழிக்கு மட்டும்தான் மூணு பேஜ் எழுதியிருக்காரு. இது இதை இந்த சிறப்பை சொல்றதுக்கு முன்னாடி அதில் அவர் ஒரு சங்ககால பாடலை குறிப்பிட்டு சொல்லி மூணு பேஜ் எழுதியிருக்காரு. யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயர் நீர் போல் அன்புடை நெஞ்சந்தான் கலந்தனவே. உன்னோட அம்மாவும் என்னோட அம்மாவும் யாருன்னு எனக்கு தெரியாது, உன்னோட அப்பாவும் என்னோட அப்பாவும் யாருன்னு எனக்கு தெரியாது, நீயும் நானும் இதுக்கு முன்னாடி பார்த்ததும் இல்லை. ஆனா எந்த நிமிஷம் உன்னை நான் பார்த்தனோ அந்த நொடி அந்த இடத்துல அவங்க சொல்ற உவமைனால தான் அந்த பாட்டு இப்பவும் இவ்வளவு சிறப்பு பெற்றிருக்கு. வானத்திலிருந்து விழுற ஒரு மழைத்துளி சேற்று நீர்ல படும்போது அந்த மழைத்துளி சேற்று நீர்ல கலந்ததுக்கு பிறகு மழைத்துளி எது சேற்று நீர் எதுன்னு நம்மளால பிரிச்சு எடுத்துக்கவே முடியாது. அந்த மாதிரி உன்னோட நான் க உன்னை நான் பார்த்த பிறகு உன் உன் மேல ஏற்பட்ட அன்பால நம்மளை இனிமே யாராலையும் பிரிச்சறிஞ்சு பார்க்க முடியாதுங்கிறத தான் செம்புல பெயர் நீர் போல் அன்புடை நெஞ்சந்தான் கலந்தனவேன்ற குறுந்தொகை பாடலை குறிப்பிட்டு இந்த மொழியில இந்த கவிதையில இலக்கிய நயம் மட்டும் இல்லாம இந்த பாடல்ல இலக்கிய நயம் மட்டும் இல்லாம கவிதை நயமும் நிறைஞ்சிருக்கு. இவ்வளவு சிறப்பான மொழி தமிழ் மொழி. இந்த மொழிக்கு ஈடு இணை வேற எதுவும் இல்லைன்னு அந்த A Guide to twentieth century world literature புக்கில் அவர் குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. இது எல்லாத்தையும் விட கிறிஸ்துவர்களோட புனித தலமான ஜெருசலேம்ல ஜீசஸ் கிரைஸ்டோட பத்து கட்டளைகளை எழுதி வைக்கணும், கல்லுல செதுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி உலகத்திலிருந்து இருபத்தி மூணு மொழிகளை தேர்ந்தெடுத்தாங்க. அதுல முதல் மொழி நம்ம தமிழ் மொழியில தான் அது செதுக்கியிருக்கும். இதை விட நமக்கு என்னங்க பெருமை வேணும்? நம்ம தமிழ் மொழியோட பெருமையை வெளிநாட்டுக்காரங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா அதை நாம தெரிஞ்சுக்காம இருந்தோம்னா அது நமக்கு தான் அவமானம். ஒரு மொழி அழிஞ்சதுன்னா அந்த இனமே அழிஞ்சிடும், நமக்கான அடையாளத்தை நம்ம இழந்துடுவோம். அதனால நம்மளுடைய அடுத்த தலைமுறை என்ன மொழிகளை வேணாலும் படிக்கட்டும், எல்லா மொழிகளையும் நேசிப்போம், நம் தாய் தமிழை சுவாசிப்போம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, வீழ்வது யாராயினும் வாழ்வது தமிழாகட்டும். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். குறிப்பா எனக்கு வரவேற்றது வெங்கடேசன் சார் அவர்களுக்கு.